தெய்வீகத்தில் போய் அழிக்கணும்.
தெய்வம்.
தெய்வீகத்தில் போய் பயணம் பண்ணிங்கன்னா அது அழிஞ்சிடும் அந்த பாவம். ஏன்னா போன பிறவினுடைய பாவம் உங்கள் பாவம் மட்டும் இல்லை, உங்கள் அம்மா செய்த பாவங்குது, உங்கள் அப்பா செய்த பாவங்குது, நீங்கள் செய்த பாவமுங்குது. இந்த மூணு பாவத்தையும் தான் செய்து சுமந்துங்கிறோம். இப்போ கோவிலில் போனால் தேங்காய் உடைக்கிறோம். ஏன் ஒரு பூசணிக்காய் எடுத்துன்னு போய் உடைச்சாருன்னா, ஒரு சொரக்காய் எடுத்துன்னு போய் உடைச்சாருன்னா, தேங்காய் ஏன் உடைக்கிறோன்னா, தேங்காய்க்கு மட்டும்தான் மூணு கண்ணு உண்டு. தேங்காய்க்கு மட்டும்தான் மூணு விதமான நிலைகள் உண்டு. மேல் ஓடு மட்டை இருக்கும், அது கீழே ஒரு ஓடு இருக்கும், அது கீழே ஒரு காய் இருக்கும். இது மூணு மூணு விதமான பாவங்கள். இது மூணையும் நீக்கினீங்கன்னா அமுதம் கிடைக்கும், அது உள்ள இருக்கிற தண்ணி கிடைக்கும். அதுதான் தெய்வீகம், அதான் முக்தி மோட்சம். அப்போ இந்த மூணு விதமான பாவத்தை முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். மூணு விதமான ஓட்டை அது மட்டும் இல்லை, அந்த ஒரு காயில் தான் இருக்கும், வேறு காயில் இருக்காது. அது முக்கண்ணுன்னு பேர். மூணு கண்ணு நமக்கு இருக்குது, அதை திறந்து பார்த்துக்கணும். ரெண்டு கண்ணு புறத்திலேயே உலகத்திலேயே சுழல விட்டு உலக விஷயத்தையே பேசின்னு இருந்தோம்னா இன்னொரு கண்ணு இருக்கிறதே தெரியாது நமக்கு. இன்னொரு கண்ணை திறக்க வைக்கணும்.